37 வருஷம் காங்கிரஸ்ல இணைஞ்சு பயணிச்சிருக்கீங்க. 3 முறை எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க. தமிழ்நாடு காங்கிரஸ், அதாவது மகளிர் காங்கிரஸ் தலைவியா இருந்திருக்கீங்க. ஒரு குறுகிய காலத்துல அதிகமான வளர்ச்சியை உங்களுக்கு காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்கு. தொகுதியில உங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் மேடம் பிஜேபியில போய் சேர்ந்தீங்க?
இல்ல, அதாவது ஒரு காலகட்டத்துல இப்ப 37 ஆண்டு காலம்னா அது ஒரு நீண்ட பயணம் தான். எந்த கட்சிக்கும் நான் மாறல. காங்கிரஸ் கட்சியோட மிகப்பெரிய விசுவாசியா தான் இருந்தேன். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பெண்களுக்கு வந்து ஒரு தலைமை பதவிகள் கொடுக்கறதுல ஒரு சுணக்கம் எப்பொழுதுமே காங்கிரஸ்க்கு இருக்கு. பெண்களுக்கு தலைமை பண்புகளே இல்லைன்னு ஒரு நம்புற கட்சி மாதிரி ஆயிப்போச்சு.
ஓகே
முன்பெல்லாம் அப்படி இல்ல. ஆனா ரொம்ப அந்த மனநிலை வந்து காங்கிரஸ் கட்சியோட மனநிலை பாத்தீங்கன்னா ரொம்ப குன்றி போய் ஒரு தேய்மானமான சூழ்நிலையில பெண்களை பத்தின பார்வையை அவங்க தொலைச்சிட்டாங்க. அந்த மைண்ட் செட்டே இல்ல.
ஓகே
அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் பெண்களாவோ பாராளுமன்ற உறுப்பினர் பெண்களாவோ கொண்டு வரதுல எந்த இன்ட்ரெஸ்டும் காமிக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி 22 கட்சிக்கு முதுகுல தான் சவாரி பண்றாங்க. பெண்களுக்கு தலைமை பதவிகள் எப்பொழுதுமே மறுக்கப்படுகிறது. நீங்க அதுக்கு எலிஜிபிளா இருந்தும் கூட ஃப்ளோர் லீடர் எலெக்ட் ஆகுங்க, அப்பயும் தரல. செகண்ட் டைம் அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அப்பயும் கொடுக்க மாட்டேன்னு பேக் சீட் பண்றாங்க.
ஓகே.
சோ பேக் சீட்ல அனுப்புற அளவுக்கு ஒரு மனநிலை இருக்குன்னா அது தப்பான ஒண்ணு. ஃப்ரண்ட் லைன் லீடரா அம்மையார் காலத்துல, ஜெயலலிதா அம்மையார் காலத்துல ஃப்ரண்ட் லைன் லீடரா இருக்கேன்.
பாராட்டி இருக்காங்க சட்டமன்றத்திலே உங்களை.
ஆமா, அவங்க பாராட்டி இருக்காங்க. ஒரு ஃப்ரண்ட் லைன் லீடரா இயங்கின நம்மள ஒரு பேக் பெஞ்சரா அனுப்புறாங்க. சோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு பாருங்க, ஃப்ரண்ட் லைன்ல எதிர்கட்சி தரப்புல ஒரு லேடி கூட கிடையாது. ட்ரெஷரி பெஞ்சஸ்லயே ஆளுங்கட்சி தரப்புல ஒரு பெண் கூட கிடையாது.
வானதி மேடம் இருக்காங்களே.
ஃப்ரண்ட் லைன் இல்ல, பேக் சீட் தான் அவங்களும். ஃப்ரண்ட் லைன்ங்கிறது ஃபர்ஸ்ட் ரோ.
ஓகே
இதுல என்னன்னா நிறைய பேருக்கு தெரியாது இதுல உள்ள விஷயம். ஃப்ரண்ட் லைன்ல இருக்கிற லீடர்ஸ்க்கு வந்து எப்பயுமே வந்து ஸ்பீக்கர் கையை உயர்த்தணும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தருவார்.
ஓகே.
பேக் பெஞ்சர்ஸ்க்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது. ஸோ அந்த ஃப்ரண்ட் லைனுக்கு ஒரு மரியாதை இருக்கு. என்னன்னா நம்ம பேச வந்தது நம்ம ஸ்பீக்கர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப வலியுறுத்தாம ஒரு சுலபமான ஆப்பர்ச்சுனிட்டிஸை பேச முடியும். அப்படி ஃப்ரண்ட் லைன்ல நான் வந்து நிறைய நாள் இருந்தேன். இந்த ஆட்சி வந்த உடனே நீங்க காங்கிரஸும் இருந்துகிட்டு பேக் பெஞ்சுக்கு முதல் அனுப்புறாங்க, அவமானப்படுத்துறாங்க. எலெக்ட் ஆன பிறகு லீடர்ஷிப் ஃப்ளோர் லீடர் போஸ்ட் தர மாட்டேங்கிறாங்க. செகண்ட் டைம் அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, செல்வ பிசிசி பிரசிடன்ட் ஆகும்போது அப்பயும் எலெக்ட் ஆனவங்களுக்கு கொடுக்கறது இல்ல. அதுவும் பெண்ணுங்கிறதுனாலே லேடிஸ்க்கு பாத்தீங்க அந்த செகண்ட் கிரேடாவே நடத்துவாங்க.
பெண் என்பதால் காங்கிரஸ்ல நீங்க புறக்கணிக்கப்படுறீங்களா
எப்பயுமே அந்த செகண்ட்
கலைஞர் ஐயா அந்த கான்செப்ட்.
மேடம்?
காங்கிரஸ் கொடுக்கும்போது டிஎம்கே காங்கிரஸ் ரெண்டுமே அங்க ஜெயிக்காது, அதை கொடுத்து விடுங்க பார்க்கலாம், அது கம்யூனிஸ்ட் கோட்டை அப்படின்னு சொல்லி தான் சும்மா தூக்கி போட்ட சீட் அது.
அப்ப ஆப்போனன்ட் கம்யூனிஸ்ட் உங்களுக்கு
அப்ப வந்து அப்போ அந்த டைம்ல சோ அந்த கம்யூனிஸ்ட் கோட்டையில கம்யூனிஸ்ட் எதிர்த்து பெரிய மார்ஜின்ல ஜெயிக்கிறேன்.
ஜெயிச்சிங்க.
தொடர்ந்து 3 முறை அதே மாதிரி பெரிய மார்ஜின்ல தான் ஜெயிச்சிருக்கேன். எவ்வளவோ ரிபல்ஸ காங்கிரஸ்ல இருந்தே உள்ள இருந்து விட்டாங்க போன தடவை.
ஒரு உண்மையில அடிச்சாங்க உங்களுக்கு.
ஆமா, ஒவ்வொரு எதிர்ப்பையும் காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்தே இருந்தது.
ஓகே
அப்படிலாம் கூட இருந்தது. அப்படியெல்லாம் வந்து அதையும் தாண்டி நான் வந்து 3 முறை ஜெயிச்சிருக்கேன்னா கட்சி பலமும் இருக்கு, என்னுடைய பலமும் அதுல இருக்கு, அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்படியெல்லாம் உழைச்சு ஒரு சீட்டை தக்க வைக்கிறோம். அப்ப நீங்க வந்து ஒரு லீடர்ஷிப் வரும்போது மட்டும் ஏன் நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க? அதான் லீடர்ஷிப்ங்கிறது எம்எல்ஏ சீட், எம்எல்ஏங்கிறது லீடர்ஷிப் கிடையாது. அது வந்து ஒரு தொகுதி எம்எல்ஏ அவ்வளவுதான்.
ஓகே
லீடர்ஷிப்ங்கிறது ஃப்ளோர் லீடர், சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு எலெக்ட் ஆகியும் கொடுக்கல, 2 தடவையும் மறுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது நீங்க சரி ஓகே பெண்களுக்கு மகளிர் காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. சரி, அதுலயே தலைவர் பதவி தாங்க, அதுக்கு ஒரு வேகன்சி வருது ஆல் இந்தியால.
ஆமா,
அடுத்த போஸ்ட்ல இருக்கேன் நான், வைஸ் பிரசிடென்ட் கிடையாது, இல்ல ஜெனரல் செக்ரட்டரி தான், வெரி நெக்ஸ்ட் போஸ்ட் அதுல இருக்கேன். அதுலயாவது ப்ரொமோட் பண்ணுங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் சொல்றாங்க. சொல்லும் போது டெல்லியில என்ன மொழி சொல்றாங்க, ஹிந்தி ஆட்ல தான் தருவோம், North Indian அப்படிதான் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க.
North Indian mind set.
அப்படின்னா தமிழ்நாடுக்கு என்ன செய்யறாங்க இவங்க காங்கிரஸ்? தமிழ்நாடு என்ன வளர்த்துறாங்க? பெண்களை எம்பவர் பண்ணும், பதவிகள் கொடுக்கறதே எம்பவர் பண்றதுக்கு. எம்பவர் பண்ண பண்ண அதிகமான பெண்களை ப்ராசஸ்ல கொண்டு வரலாம். அதுல கூட இந்த மாதிரி தமிழ்நாடை புறக்கணிக்கிறது, மொத்தமா பெண்களுக்கு தலைமை பண்புகள் இல்லைன்னு நினைக்கிறது, இதெல்லாம் தான் காங்கிரஸ் புறையோடி கிடக்கிற மிகப்பெரிய வியாதி
பழமைவாத சிந்தனைகள் இப்போ வரைக்கும் காங்கிரஸ் இருக்கா?
இன்னுமே இருக்கு. அவங்க இன்னுமே வந்து it's a very old party with old mind. அந்த ஒரு யங் மைண்ட் இல்ல அவங்க.